திருவள்ளூரில் மக்கள் நலனுக்காக போராடியவரின் பெயரை சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் பட்டியலில் போலீசார் சேர்த்துள்ளனர். போலீசாரின் இந்த நடவடிக்கை நியாயமா? நடந்தது என்ன?
திருவள்ளூர் மாவட்டம் எலாவூர் பகுதியைச் சேர்ந்த அருள் என்பவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளராக இருக்கிறார். இவர் பூவலை பகுதியில் பழங்குடியின மக்கள் சுடுகாட்டு பிரச்சனையில் போராடி சுடுகாட்டுக்கு இடம் மற்றும் சாலை அமைப்பதற்கு காரணமாக இருந்தவர். மேலும் தேருவழி கிராமத்தில் அரசுக்கு சொந்தமான சுமார் 20 கோடி ரூபாய் மதிப்பிலான 46 ஏக்கர் இடத்தை தனியாரிடமிருந்து மீட்க போராட்டம் நடத்தி அதனை மீட்டுள்ளார். மக்கள் நலனுக்காக தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த அருள் மீது ஆரம்பாக்கம் கும்மிடிப்பூண்டி காவல்துறையினர் 5 வழக்குகளை போட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தற்போது அருளை சரித்திர பதிவேடு குற்றவாளி பட்டியலில் போலீசார் சேர்த்து உள்ளனர். பொதுவாக அடிதடி, திருட்டு, கொலை, கொள்ளை என குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களின் பெயர்கள் மட்டுமே சரித்திர பதிவேடு குற்றவாளி பட்டியலில் இருக்கும். ஆனால் மக்கள் நலனிற்காக போராட்டங்களை நடத்தியவரை சரித்திர பதிவேடு குற்றவாளி பட்டியலில் சேர்த்திருப்பது சமூக ஆர்வலர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அருள் நடத்தும் போராட்டங்கள் போலீசாருக்கு பிரச்சனையை ஏற்படுத்துவதால் அவரை அடக்க நினைத்த போலீசார் இந்த நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். மக்கள் நலனுக்காக போராடிய தன் மீது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளை ரத்து செய்ய கோரி நீதிமன்றத்தை அருள் நாடியுள்ள நிலையில் போலீசார் புதிதாக ஒரு பிரச்சனையை கிளப்பியுள்ளனர். சமூக விரோதிகள் மீது எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கையை வெறும் போராட்டம் நடத்துபவர் மீது போலீசார் எடுப்பதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
என் மேல வந்து 5 வழக்கு என்பது பதியப்பட்டிருக்கு. இந்த அம்மா ஏற்கனவே பழைய வழக்குகள் 2 வழக்கு, இந்த அம்மா வந்து கூட புதுசா 3 வழக்குகள் போட்டு என்னை வந்து அந்த சுடுகாட்டு முதலாளி, பெரிய முதலாளி, அவரிடம் ஆயிரக்கணக்கு வாங்கி என் மேல சரித்திர பதிவேடு என்பது பதிவு பண்றாங்க. சரித்திர பதிவேடுன்னா என்ன? ஒரு ரவுடி மேல ஒரு கொலை முயற்சி பண்ற மேல போடணும், இல்ல வந்து ஒரு ரவுடித்தனம் பண்ணக்கூடிய கஞ்சா வியாபாரம் விற்கக்கூடிய இல்ல வீடு திருடக்கூடியவன் மேல அவன் மீது வந்து அந்த வழக்கு வந்து பதிவு செய்யணும். ஆனா மக்களுக்காக போராடக்கூடிய என் மீது வந்து இந்த வழக்கை வந்து இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இப்போது எங்க கட்சியினுடைய மாநில செயலாளர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை சந்திச்சு நேரடியா வந்து மனு கொடுத்திருக்காரு. முதலமைச்சரும் உரிய கவனம் செலுத்துவதாக சொல்லியிருக்காரு.
காவல்துறை அதிகாரிகள் இந்த விஷயத்தில் உடனே தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.